இது முள் சீத்தா 100% ஆர்கானிக் ஃபார்மிங்கில் விளைஞ்சது. இதில் எங்கேயுமே களைக்கொல்லி எந்த ரூபத்துலேயும் எந்த கெமிக்கலும் போடுறதில்ல, எந்த மெடிசனும் போடுறதில்ல. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ரெசிபிஸும் போடுவேன். ஃபிஷ் ரோஸ்ட் மாதிரி பண்ணலாம், ஃபிஷ் குழம்பு மாதிரி புளிக்குழம்பு பண்ணலாம், எல்லாத்துக்குமே. இது இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது. யாராவதுக்கு சேல்க்கு வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
என்னோட ப்ராடக்ட்ஸு சேல்க்குன்னு நான் போட்ட உடனேயே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் புக் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போதைக்கு எங்கிட்ட கதளி வாழைத்தாரும் இந்த முள் சீத்தாவும் அவைலபிளாக இருக்குங்க. ரெடி டு டெஸ்பேட்சாக இருக்குது. யாருக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே அவ்வளோ ஒரு திருப்தியாக நல்ல ஒரு பாசிட்டிவாக எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.